எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா B Ed first year second semester, அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த மேஜர் சப்ஜெக்ட்ல லாஸ்ட் யூனிட்ல உங்களுக்கு நாலு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டின் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த நாலு இம்பார்ட்டன்ட் டென் மார்க் கொஸ்டினும் ஆல்ரெடி நீங்க படிச்ச அந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். இப்போ இந்த நாலு டென் மார்க் கொஸ்டினும் அந்த கற்றலுக்காக மதிப்பிடுதல் அதுல எந்த யூனிட்ல இருக்கு அதை நான் சொல்ல போறேன். அதே மாதிரி இந்த நாலு இந்த நாலு கொஸ்டின்லையும் அதுக்கு கீழே என்னென்ன தலைப்புகள்லாம் வரும் அதை பத்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன். இதெல்லாம் நீங்க நோட் பண்ணி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து லாஸ்ட் யூனிட்ல எந்த கொஸ்டின் கேட்டாலும் உங்களுக்கு அட்டன் பண்றதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். ஸோ நம்ம கிளாஸ்ல இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் அந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே நோட் பண்ணி வச்சுக்கோங்க, உங்களுக்கு எக்ஸாமுக்கு உதவியா இருக்கும். இப்போ பாருங்க, ஃபர்ஸ்ட் பாருங்க யூனிட் ஃபைவ் கற்பித்தல் மதிப்பீடு. இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, பிரதிபலிப்பு இதழ் அல்லது ஆள் சிந்தனை குறிப்பீடு ரெண்டுமே ஒண்ணுதான், சரிங்களா? இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கற்றலுக்காக மதிப்பிடுதல் அதுல வந்து யூனிட் ஃபைவ்ல இருக்கு. இந்த கொஸ்டினை பொறுத்தளவுக்கு மொத்தம் உங்களுக்கு ஏழு தலைப்புகள் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, ஆள் சிந்தனை குறிப்பேடு என்பதன் விளக்கம். ரெண்டு பாருங்க, ஆள் சிந்தனை குறிப்பேட்டிற்கான மாதிரி படிவம். மூணு, ஆள் சிந்தனை குறிப்பேட்டிற்கான எடுத்துக்காட்டு. நாலு, சிறந்த ஆள் சிந்தனை குறிப்பேட்டு மதிப்பீடு. அஞ்சு, ஆள் சிந்தனை குறிப்பேட்டை மதிப்பிடுவதற்கான மதிப்பீட்டு வழிகாட்டி. ஆறு, ஆள் சிந்தனை குறிப்பேட்டின் நிறைகள். அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஒண்ணு பாருங்க, துடிப்புடன் விளங்கும் கற்றல். ரெண்டு, மாணவர்களது கற்றலில் ஏற்படும் முன்னேற்றத்தை அறிந்திடல். மூணு, மாணவர்களது எழுதும் திறன் மேம்படுதல். நாலு, மாணவர்கள் தமது கருத்துக்களை சுதந்திரமாக வெளியிட வாய்ப்பு கிட்டுதல். அஞ்சு, மாணவர்களது திறனாய்வு திறனும் படைப்பாற்றலும். அடுத்து லாஸ்ட் ஏழாவது தலைப்பு பாருங்க, ஆள் சிந்தனை குறிப்பேட்டின் குறைகள். இந்த தலைப்பு எல்லாமே உங்களுக்கு வந்துடும். அடுத்து பாருங்க, பின்னூட்ட சாதனங்கள். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கற்றலுக்காக மதிப்பிடுதல் அந்த சப்ஜெக்ட்ல யூனிட் ஃபோர்ல இருக்கு. இதுல மொத்தம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் உங்களுக்கு மூணு பாயிண்ட் இருக்கு. அதுக்கு கீழே நிறைய சப் பாயிண்ட் இருக்கு. அதை பத்தி நான் சொல்ல போறேன். ஃபர்ஸ்ட் ஒன்று பாருங்க, மதிப்பிடுதலும் பின்னூட்டமும். ரெண்டு பாருங்க, பின்னூட்டம் வழங்கும் செயல்பாடு. மூணு, பின்னூட்டம் வழங்குவதற்கான உத்திகள். அது கீழே என்னென்ன வரும் பாருங்க, மதிப்பாய்வு தன்மையுடைய பின்னூட்டம் வழங்கும் உத்திகள். ரெண்டு, விவரிப்பு வடிவிலான பின்னூட்டம் அளித்திடும் உத்திகள். அடுத்து பாருங்க, அந்த விவரிப்பு வடிவிலான பின்னூட்டம் அளித்திடும் உத்திகள் வந்து அது கீழே என்ன பாயிண்ட் இருக்கு பாருங்க, மாணவர் மாணவர்களது துலங்கள் சரியா தவறா என்று கூறுதல். மாணவர் அளித்திடும் விடை சரி தவறு என்பதை காரணத்துடன் கூறுதல். அடுத்து பாருங்க, மாணவர்கள் அடைந்தவை அடைய தவறியவை பற்றி எடுத்துரைத்தல். அடுத்து பாருங்க, குறிப்பிட்ட துலங்களை மேலும் சிறப்பாக வெளிப்படுத்துவதற்கான ஆலோசனை வழங்குதல். அடுத்து லாஸ்ட் பாருங்க, கற்றல் செயல்பாட்டை மேம்படுத்திக் கொள்வதற்கான வழிமுறைகளை பரிந்துரைக்கும் பின்னூட்டம். இது எல்லாமே தலைப்புக்கு வரும். செகண்ட் மூணாவது கொஸ்டின் பாருங்க, சோதனை இனங்களை அமை அமைப்பதில் கொள்கைகள். இது வந்து பாத்தீங்கன்னா கற்றலுக்காக மதிப்பிடுதல் யூனிட் த்ரீல இருக்கு. இப்ப பாருங்க, இந்த கேள்வி வேற மாதிரி எப்படி கேட்கலாம்னா, சோதனை உருப்படிகளை அமைப்பதற்கான கோட்பாடுகள் ரெண்டுமே ஒண்ணுதான். இதுல ஃபர்ஸ்ட் தலைப்பு பாருங்க, பலவுள் தெரிவு வினாக்களை உருவாக்குவதற்கான கோட்பாடுகள். ரெண்டு பாருங்க, பொருத்துதல் வகை வினாக்களை தயாரித்தலில் கவனத்தில் கொள்ள வேண்டியவை.
மூணு பாருங்க, நிரப்பல் வகை வினாக்களை உருவாக்குதல் தொடர்பான கோட்பாடுகள். நாலு, சரியா தவறா வகை வினாக்களை தயாரித்தல் தொடர்பான கோட்பாடுகள். அஞ்சு, சிறுவிடை வினாக்களை உருவாக்குதல் தொடர்பான கோட்பாடுகள். ஆறு, கட்டுரை வகை வினாக்களை உருவாக்குதல் தொடர்பான கோட்பாடுகள். இந்த ஆறு தலைப்புகள் வரும். இந்த கேள்வி முக்கியமான கேள்வி, இது வரதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, அடைவு சோதனை தயாரிப்பதில் கோட்பாடுகள் மற்றும் படிநிலைகள். இது வந்து பாருங்க கற்றலுக்காக மதிப்பிடுதல், அந்த சப்ஜெக்ட் யூனிட் ஃபோர்ல இருக்கு. இதுல பாருங்க மொத்தம் வந்து உங்களுக்கு நாலு தலைப்பு இருக்கு. முதல் தலைப்பு பாருங்க, சோதனையை திட்டமிடல். ரெண்டு பாருங்க, சோதனையின் வடிவமைப்பை தீர்மானித்தல். அதுக்கு கீழே ஒரு நாலு பாயிண்ட் இருக்கு. ஒன்னு பாருங்க, கற்பித்தல் நோக்கங்களும் நிறையிடுதல். ரெண்டு பாருங்க, பாடப்பகுதிகளுக்கு நிறையிடுதல். மூணு, வினாக்களுக்கு நிறையிடுதல். நாலு, கடினத்தன்மை அளவுக்கு நிறையிடுதல். அடுத்து மூணாவது பாயிண்ட் பாருங்க, வினாத்தாள் திட்ட வரைவை தயாரித்தல். அது கீழே வினாத்தாள் திட்ட வரைவின் பயன்கள். அடுத்து லாஸ்ட் நாலாவது பாயிண்ட் பாருங்க, சோதனை வினாக்களை எழுதி வினாக்களை தயாரித்தல். இந்த நாலு கேள்வியும் முக்கியமான கேள்வி. ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.